வணக்கம். இன்னைக்கு திண்ணையில் நாம் பார்க்க போகிறது விநாயகருக்கு பிடித்தமான, அதாவது விநாயகர் சதுர்த்தியில் விநாயகருக்கு படைக்கக்கூடிய ஒரு பதார்த்தத்தை பற்றினது. இப்போ எங்கள் திருநெல்வேலி மாவட்டத்தை எடுத்துக்கிட்டோம்னா இதை பூம்பருப்புன்னு சொல்லுவாங்க. கடலை பருப்பில் செய்கிற sundal. இது எப்படி பண்ணுறதுன்னு இப்போ நேரடியாக பார்க்கலாம். இப்போ நான் ஒரு கப்பு கடலை பருப்பு எடுத்திருக்கேன். இந்த கடலை பருப்பை நல்லா கழுவிட்டு அதை வந்து தண்ணி ஊற்றி ஒரு மணி நேரம் நாம் ஊற வச்சுக்கலாம். இப்போ அந்த ஊற வச்ச பருப்பை வந்து குக்கரில் போட்டுட்டு அது மூழ்கிற அளவுக்கு, நிறைய தண்ணி ஊற்றாதீங்க. அந்த பருப்பு கொஞ்சம், அதாவது பருப்புக்கு மேலே லேசாக தண்ணி தெரியணும், அந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். அந்த அளவுக்கு தண்ணி வச்சுட்டு அதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூளும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் போட்டு நாம் மூடி வச்சு குக்கரை மூடி ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஏற்கனவே ஊற வச்ச பருப்பு ஒரு விசிலில் நல்லா வெந்துடும். இப்போ ஒரு விசில் வச்சுருக்கேன்னா இந்த ஒரு விசில் வச்சு எடுத்த பிறகு இந்த பருப்பை வந்து நாம் சேர்க்க வேண்டிய மற்ற பொருட்களை சேர்த்து நாம் தாளிக்கணும். இப்போ நம்ம சொன்ன மாதிரி இந்த பருப்பு பாருங்கள், பார்க்க ஷேப் கரெக்டாக இருந்தாலும் அந்த பருப்பு நல்லா வெந்திருக்கு. இப்போ அதை தாளிக்கலாம். இப்போ அதுக்கு வந்து ஒரு 2-3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் எடுத்துக்கிட்டு அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு நான் போட்டிருக்கேன். அது கூட தேவையான அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டும் சேர்த்து கொஞ்சம் வறுபட்ட பிறகு அது கூட நாம் வந்து 2 காஞ்ச மிளகா 2 எடுத்து வச்சுருக்கேன். அதையும் கிள்ளி போட்டு நாம் அதையும் சேர்த்து வறுத்துக்க போகிறோம். இப்போ அதையும் லேசாக சேர்த்து வறுத்துட்டு அது கூட பெருங்காயம், அடுத்து சேர்க்க வேண்டியது பெருங்காயம். பெருங்காயம் கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்கலாம், அதாவது ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததான் நம்ம கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து வறுத்துக்க போகிறோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து வறுத்துட்டு இப்போ அது கூட நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற பருப்பை இது கூட சேர்த்துக்க போகிறோம். இப்போ பருப்பை சேர்த்துட்டு கொஞ்சம் பரட்டி விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம அடுத்து சேர்க்க வேண்டியது வந்து தேங்காய் பூ மட்டும்தான் சேர்க்கணும். உப்பு வந்து ஏற்கனவே நம்ம வேக வைக்கும் போதே ஆரம்பத்திலே போட்டுட்டோம். நீங்கள் இப்போ வேணால் உப்பு எந்த அளவுக்கு சரியாக இருக்கா அப்படின்னு மட்டும் செக் பண்ணிக்கிறலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தாளித்த பொருட்களோட கிளறி விட்டுட்டு அது கூட கடைசியாக நாம் எடுத்து வச்சிருக்கிற ஒரு 1/4 கப்பு அளவுக்கு தேங்காய் துருவல். தேங்காய் துருவல் அதிகமாக போட போட டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். தேங்காய் துருவலையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டு இதை வந்து கடவுளுக்கு படைக்கிறதுக்கோ இல்லை நீங்கள் சாப்பிட்றதுக்கோ பயன்படுத்தலாம். இது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சாதாரணமாக ஒரு சர்க்கரை பொங்கலோடையோ இல்லை கொழுக்கட்டை, இனிப்பு கொழுக்கட்டையோடையோ இந்த மாதிரி poomparuppu செஞ்சு கொடுப்பாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். விநாயகர் சதுர்த்திக்கு இதை வந்து விநாயகருக்கு படைச்சு விநாயகரோட ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதை லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல recipe யோட நம்ம அடுத்து சந்திப்போம். நன்றி.